அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி 2025 மே 14, 2025 புதன்கிழமை சுமார் இரவு 11, 11:30க்கு குரு பெயர்ச்சியாயிருக்காரு. ரிஷப ராசியிலிருந்த குரு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாயிருக்காரு. மிதுன ராசியில் நின்றபடி துலாம், தனுசு மற்றும் கும்ப ராசியை பார்வையிடுகிறார். தன் பார்வையால் இந்த ராசிகளை சுபத்துவம், சுப பலன்களை அதிகரிக்கிறார். இது சுமார் ஒரு வருட காலம் இங்கிருந்து 2026 ஏப்ரல் மே மாதம் வரை இந்த பலன் நீடிக்கும். இப்போது நம்ம சேனலில் நான் ஏற்கனவே ஒரு ஒரு ராசிக்கும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்ட்டு மொத்தமாக 3 பெயர்ச்சியும் சேர்ந்த பலன்களை ஒரு ஒரு ராசிக்கும் நான் ஒரு காணொளி போட்டிருக்கேன். நான் நம்புகிற விஷயம் உண்மையும் கூட. தனிப்பட்ட முறையில் குரு பயிற்சி எப்படி இருக்கும், சனி பயிற்சி எப்படி இருக்கும், ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்னு தனிப்பட்ட முறையில் நேர்கள் விருப்பப்பட்டாலும், கேட்கணும்னு விருப்பப்பட்டாலும், புரிஞ்சிக்கணும்னு விருப்பப்பட்டாலும், இது அனைத்தையும் சேர்ந்து ஒரு ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்க தெரியணும். இல்லைன்னா முரண் புரிதலில் சில முரண் ஏற்படலாம். அதாவது சனி பயிற்சி ஒரு ராசிக்கு நல்லா இருந்து குரு பயிற்சி நல்லா இல்லாமல் போயிட்டாலோ, இல்லை ரெண்டு பயிற்சிகளுமே நல்லா இருந்தோ இல்லை நல்லா இல்லாமல் போயிட்டாலோ, இது எல்லாமே பலன்கள் மாறும் இல்லையா? இப்போ குரு பயிற்சி நல்லா இருக்கு ஒரு ராசிக்குன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு வருட காலம் மிக மிக யோக பலன்களை எதிர்பார்த்து, ஆனால் அவங்களுக்கே ஒரு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு, இல்லை அஷ்டம சனி நடந்துட்டுருக்குன்னா, அப்போ நம்ம சொன்ன அந்த யோக பலன்கள் குரு பலனை வைத்து ஒட்டுமொத்த பலனை நம்ம கன்க்ளூட் பண்ண முடியாது. இந்த புரிதல் உங்களுக்கு இருக்குன்ற நம்பிக்கையில் நிறைய பேர் குரு பயிற்சியோட டீட்டெயில்ஸ் எதிர்பார்க்கறதுனாலையும் நான் ஒரு ஒரு ராசிக்கும் குரு பயிற்சி பற்றி மட்டும் தனியாக ஒரு காணொலி இப்போ நான் போட போகிறேன். நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு டீட்டெயில்ஸ், இந்த வருட பலன் எப்படி இருக்கும், இங்கேருந்து ஒரு வருட காலம் மொத்தத்தில் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு புரியணும்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி சேர்த்து பார்க்க நம்ம சேனல்லையே வீடியோஸ் இருக்குது. ஒரு ஒரு ராசிக்கும் தனிப்பட்ட வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். இந்த காணொலியில் நம்ம முழுமையாக குரு பயிற்சி பலன்களை பற்றி மட்டும் பார்ப்போம்.
ஒரு ஒரு ராசிக்கும் பலன் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சில பொதுவான விஷயங்கள் என்னென்னா, குரு வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆயிருக்காரு 14ஆம் தேதி மே மாதம். இங்கேருந்து சுமார் ஒரு வருட காலம் இங்கே இருக்க போகிற குரு தன் 5ஆம் பார்வையால் துலாம் ராசியையும், தன் 7ஆம் பார்வையால் தனுசு, தன் 9ஆம் பார்வையால் கும்ப ராசியை பலப்படுத்துகிறார். அப்போ இந்த குரு பலன் வந்து இந்த 3 ராசிக்காரங்களுக்கு தான் கிடைக்குமானா அப்படி கிடையாது. இந்த 3 ராசி மேலே குரு பார்வை விழுது. அப்போ உங்கள் ராசிக்கு இந்த ராசிங்கெல்லாம் என்ன ஸ்தானமாக வருது அப்படின்றத வச்சு தான் நம்ம உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த ஆஸ்பெக்டுக்கு எந்தெந்த விஷயத்துக்கு நல்ல பலன்கள் வந்து அதிகரிக்க போகுதுன்றதை நம்ம புரிஞ்சிக்க போகிறோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்து துலாமில் விழுது, 9ஆம் இடத்து தனுசில் விழுது, 11ஆம் இடத்து கும்பத்தில் விழுது. துலாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசி மேலேயே குரு பார்வை விழுது, ராசிக்கு 3ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துலையும் குரு பார்வை விழுது. அப்போ அந்த ராசி 3ஆம் இடம் 5ஆம் இடம் சுபத்துவம், அது சம்மந்தப்பட்ட நல்ல பலன்கள் மற்றும் குரு அமர்ந்த 9ஆம் இடம் துலாம்லேருந்து 9ஆம் ஸ்தானத்தில் குரு இருக்காருன்னா அப்போ அதுக்கு என்ன பலன், இந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இன்னொரு பொதுவான விஷயம், குரு வந்து சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் இவ்வளவு நாள் இருந்த போதும் புதனுடைய வீடான மிதுனத்தில் இப்போ பெயர்ச்சியாகி இருக்கும் பொழுதும் ஒரு பகை, இதெல்லாம் பகை வீடுகள், குருவுடைய நட்பு வட்டாரம் கிடையாது சுக்கிரன் புதன் எல்லாம். அப்போது ரொம்ப பலமான குருவா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பிடிக்காத இடத்துல இருக்கிற குரு அப்படின்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ குரு கடகத்தில் இருந்தாருன்னா உச்சம் அடைவார். தன்னுடைய வீடான தனுசுலையும் மீனத்துலையும் இருந்தாருன்னா ஆட்சி பலம் கிடைக்கும். மேஷத்துலையும் விருச்சிகத்துலையும் இருந்தாருன்னா அவருக்கு பிடிச்ச செவ்வாய் உடைய வீடுகள், அப்போ அங்கெல்லாம் ஒரு நட்பு அதிநட்பு ஸ்தானத்தில் இருப்பார். சனி வீட்டோடைய கும்பத்தில் கூட சம பலன், மகரத்தில் நீசம், கும்பத்தில் கூட சம பலன். ஆனால் ரிஷபம் மிதுனம் கன்னி துலாம் இங்கெல்லாம் வந்து பகை பலன், பகை உணர்வு. அப்போ ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் குரு வந்து இல்லை. இது ஃபஸ்ட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக சந்தோஷமான ஒரு நிலையில் இருந்து குரு வந்து செயல்படலை, அவரே கொஞ்சம் நெருக்கடியான ஒரு வீடில் தான் போய் இருக்கார். இது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையோ, எந்த வீட்டில் குரு இருந்த போதிலும் குரு பார்வைக்கான யோகம், குரு பார்வைக்கான வலிமை, அது ஒரு தனித்துவம் தான். அது வந்து சுபத்துவம் உள்ள ஒரு விஷயந்தான். எவ்வளோ பவராக இருக்கிறார் குருன்றதுக்கு தான் நான் அந்த விளக்கம் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ கடகத்துலேருந்து குரு வந்து இந்த 3 பார்வையாக ராசிகளை பார்க்குறதுக்கும் மிதுனத்துலேருந்து பார்க்குறதுக்கும் வித்தியாசம் உண்டு. கடகத்தில் உச்ச வலிமையிலேருந்து பார்ப்பார், மிதுனத்தில் ஒரு பகை வலிமையிலேருந்து தான் பார்க்குறார். அப்போ அவருடைய பவரே வந்து ஒரு 50% அப்படி தான் வந்து அவருடைய முழு திறன் காட்டாமல் அதில் ஒரு 50% தான் வந்து அவரால் வெளியே கொண்டு வந்து சேர்க்க முடியும்.
இன்னொரு விஷயம் வந்து ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, குரு தன்னுடைய சொந்த வீடான தனுசுவை பார்க்குறார். இந்த தனுசு மண்டலம் பலம் பெறும் பொழுது கம்பேர் டு துலாம் கும்பம், ஏன்னா அது வந்து சுக்கிரனுடைய வீடு, இன்னொன்று சனியோடைய வீடு. தனுசு வந்து அவருடைய சொந்த வீடு. தன் வீட்டை பார்க்கும் குரு 2 வருஷத்துக்கு அப்புறம், இதுக்கு முன்னாடி மேஷ ராசியில் இருக்கும்போது தான் அவர் தனுசை பார்த்தார். கடந்த ஒரு வருட காலமாக அவர் தன் சொந்த வீட்டை பார்க்கல, உச்ச வீட்டையும் பார்க்கல. இப்போ மிதுனத்தில் வந்து திருப்பி தனுசு மண்டலத்தை பார்க்குறார். இதோடைய பலன் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். துலாமை விட கும்பத்தை விட தனுசு வந்து இன்னும் பலம் பெறும். இதெல்லாம் வந்து பொதுவான விஷயங்கள். இன்னொரு விஷயம் வந்து சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பற்றி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ராகு கேது பயிற்சி இன்னும் சில நாட்களில் நடக்க இருக்குது. அது பெயர்ச்சியாக எங்கே வரப்போகிறாங்கன்னா, ராகு வந்து கும்பத்துக்கு வரப்போகிறாரு, கேது வந்து சிம்மத்துக்கு வரப்போகிறார். இப்போ ராகு மீனத்துலேயும் கேது கன்னிலையும் இருக்காங்க. ராகு கும்பத்துக்கு வந்து கேது சிம்மத்துக்கு வராரு. கேதுவை விட்டுருங்க, ராகு எங்கே வந்து வரப்போகிறாரு? இதே மே மாதத்தில் இன்னும் சில நாட்கள் கழிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 1.5 வருட காலம் அங்கே தான் இருக்க போகிறாங்க. குருவுடைய பார்வை பெறும் கும்பத்தில் வந்து அவர் விழுறார். அப்போது ராகு உடைய புரிதல் வந்து நம்ம மாற்றிக்கணும். ராகு பொதுவாக என்ன செய்யுமோ அது குரு பார்வை பெற்ற ராகுவாக அது வேலை செய்ய போகுது அப்படின்றதும் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். அந்த டீட்டெயில்ஸ்குள்ளே வந்து நம்ம ராகு கேது பயிற்சி பற்றி தனியாக ஒரு காணொலி போடலான்னு இருக்கேன், அதில் நான் சொல்கிறேன். இதுவும் வந்து ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம். சனி பயிற்சி பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி சனி வந்து மீனத்தில் இருக்கார். இப்போது பயிற்சி ஆகி குரு பார்வை அவர் மேலே விழலை, சனி பார்வையும் குரு மேலே விழலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்துக்கல. ஆனால் குருவோடைய வீடான மீனத்தில் தான் சனியும் இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த 3 பெயர்ச்சியும் எப்படி இருக்குது அப்படின்னு ஒட்டுமொத்தமாக பார்க்கறது தான் உத்தமம். நிறைய புரிதல்கள் வந்து ஏற்படும். இருந்தாலும் நேயர்கள் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் குரு பெயர்ச்சி பற்றி டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. அப்போ வந்து அதை நம்ம போடலைன்னா நல்லாவும் இருக்காதுன்றதுனால தான் இது ஒரு சிறப்பு காணொலி. ஆனாலும் இதை நான் மறக்காமல் நான் இதை கவர் பண்ணுறேன் இந்த பாயிண்ட்டை. சனி வந்து குருவுடைய வீட்டில் இருக்கார். அப்போ குருவுடைய கனெக்ட் இருக்குது, ஒரு குருவுடைய கண்ட்ரோல் அங்கே ஏற்படுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கலனா கூட. ராகுவை குரு பார்த்தபடியே இருக்கார். அண்ட் அது சனி வீடே. சனியை ஏற்கனவே வந்து குரு தான் வீடு கொடுத்துருக்காரு. அப்போ சனியோட வீட்டில் இருக்கிற ராகுவையும் பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேரையும் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு குரு இருக்காருன்னும் போது சுப பலன்கள் அதிகரிக்கும், பாவ பலன்கள் குறையும். இது பொது விதி, இது எல்லா ராசினருக்கும் பொருந்துகிற ஒரு விஷயம். இப்போ தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் குரு பயிற்சி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். இப்போது கும்ப ராசி நேயர்களுக்கு குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ராசியை அடையாளப்படுத்துறதுக்காக இந்த சக்கரத்தை வைக்கிறேன்.
கும்பராசி ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பெயர்ச்சியாகி நிற்கிறார். 4ஆம் இடத்துல இருந்த குரு 5க்கு போயிருக்காரு. அங்கிருந்து கும்ப ராசியவே பார்க்குறாரு. கும்பத்துக்கு 9ஆம் இடமான துலாம தன் 5ஆம் பார்வையாக குரு பார்க்குறார். மற்றும் கும்ப ராசிக்கு 11ஆம் இடம் தனுசை வந்து குரு பார்வையிடுறார். இந்த 5, 11 மற்றும் 9, அதாவது ராசிக்கு 9, 11 மற்றும் ராசியே வித் 5ஆம் இடத்து குரு, இந்த கனெக்ட் ஏற்படும் பொழுது அதிர்ஷ்டத்தினால் தன் பூர்வ புண்ணியத்தினால் அபிலாசைகள் பூர்த்தி அடையும் காலம். டாட், அவ்வளோதான். அதுதான் வந்து சப்ஜெக்ட். இந்த ஒரு வருட காலம், இங்கிருந்து ஒரு வருட காலம் கும்பராசிக்கு குரு பயிற்சினால் குரு பலனால் நிறைய நன்மைகள் நடக்க போகுது. ராசியே பார்க்குறாரு அப்படின்னும் போது ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டு, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டு, நம்ம என்ன ஆடை எப்படி போடுறோம், அதிலிருந்து எப்படி பேசுகிறோம், எப்படி பழகுறோம், நம்ம சொசைட்டியில் எப்படி நம்மளை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறோன்ற விஷயம் எல்லாத்தையும் மாற்றி நல்ல விதமாக மாற்றி தன்னை ஒரு இன்னொரு மனிதனாக வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிப்பாங்க. அதாவது தன்னை புதுப்பிச்சுக்கிற, புதுசாக நம்மளை வந்து ஆக்கிக்கொள்கிற காலம் இது. கும்பராசிக்கு 11ஆம் இடம் தனுசு. தனுசு வந்து குருவுடைய வீடு, அங்கேயே குரு பார்வை விழு, தன் வீட்டையே பார்க்கும் குரு. அப்போ வந்து 11ஆம் இடம் மூலமாக அபிலாசைகள் பூர்த்தி அடையும், வெற்றி கிடைக்க போகுது, ரெக்கக்னிஷன் கிடைக்க போகுது, ப்ரொமோஷன்ஸ் கிடைக்க போகுது, கிஃப்ட்டு, அவார்டு, இது எல்லாமே கிடைக்கும். ஏழரை சனி இன்னும் போயிட்டுருக்கு. கடைசி 2.5 வருஷ காலம் மீனத்தில் இருந்தபடி சனி இன்னும் ஏழரை சனி முடியல அப்படின்றதுனால இதில் சில தடை தாமதங்கள் அதெல்லாம் ஏற்படும். அந்த கலப்பு பலனை வந்து நம்ம ஒட்டுமொத்தமாக குரு சனி மற்றும் ராகு கேது பயிற்சி சேர்த்து ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களே உங்களுக்கு புரியும் ஒட்டுமொத்த பலன் எப்படி இருக்கும் அப்படின்றது வேறு. இது வந்து குரு பயிற்சினால் மட்டும் ஏற்படும் நல்ல பலன்கள். குருனால அந்த அபிலாசைகள் பூர்த்தி அடையும், ரெக்கக்னிஷன், ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாம் அவர் வந்து கொடுக்க தயங்க மாட்டார், தயாராகுவார். தன்னுடைய 5ஆம் பார்வையாக துலாமை பார்க்குறார். கும்பத்துக்கு இது அதிர்ஷ்டஸ்தானம். மேல் படிப்பு, வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு தொடர்பு வாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, தகப்பன் தகப்பனால் ஏற்படும் அனுகூலங்கள், தகப்பன் வழி உறவுகளால் ஏற்படும் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், அதில் கலந்து கொள்ளும், தலைமை தாங்கும் விஷயங்கள்லாம் கும்பராசிக்கு வந்து வரும். ஏன் தலைமை தாங்கும்னு சொல்கிறேன்னா, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அந்த இடத்தையும் குரு பார்வையிடுறார், ராசியவும் குரு பார்வையிடுறார். அப்போ தலைமை பொறுப்பு, தலைமை தாங்கும். கோவில் கும்பாபிஷேகத்தை நான் முன்ன நின்று நடத்தினேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து 9ஆம் இடமும் ராசியும் சேர்ந்து குரு 5ஆம் இடத்துலேருந்து பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துலேருந்து குரு இந்த வேலையை பண்ணுவார்.
மற்றபடி குரு பார்க்குற இடம் சிறப்பு, அதனால் வரும் அனுகூலங்கள் நிறைய உண்டு. ஆனால் இருக்கும் இடத்துல சில கலப்பு பலன்களை கொடுக்குறார். குரு எங்கே இருக்கார்? 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடம் வாயிலாக புகழ், குழந்தை பாக்கியம், கீர்த்தி, politics, sports, entertainment, media, cinema, இது எல்லாத்துலேயும் இருக்கிறவங்க வளர்ச்சி அடைஞ்சாலும் இந்த ஒளி தத்துவம் முறைப்படி அதிக ஒளி கொண்ட குரு, அதிக சுபத்தன்மை கொண்ட குரு தன்னுடைய அதிக சுபத்தினாலே சில கெடுப்பலன்களையும் பண்ணிடுறார். அதனால தான் வந்து குரு 5ல் இருக்கும் பொழுது இந்த புத்திர சோகமும் ஏற்படும். புத்திர யோகம் பதிலாக காரகத்துவ அடிப்படையில் புத்திரக்காரகனான குரு புத்திரஸ்தானத்திலே உட்காரும் போது ஏற்படும் சில தீய பலன்கள். அதிக ஒளி போதும்ன்ற எண்ணத்துக்கு போயிடுவாங்க. அதிகமாக போகும்பொழுது அமிர்தமும் நஞ்சாகும்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த மாதிரி 5ஆம் இடம் வாயிலாக வரும் சில, அதாவது ஓவராக புகழ் வர்றதுனாலே வரும் பிரச்சனைகள், அதிகமாக பாப்புலர் ஆகிறது, அதனால் வரும் பொலிட்டிக்கல் ப்ராப்ளம்ஸ், ரொம்ப பிரபலமாகறதுனால சின்ன தப்பு பண்ணால் கூட அது திருப்பி தப்பும் வந்து தவறும் வந்து பிரபலம் அடையும். புது வாய்ப்பே வந்து சுமையாக மாறுற ஒரு நேரம். ஏன்னா ஏழரை சனி எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கணும். அதுக்கு தான் இப்போ இந்த ஏழரை சனி இப்போ ஆல்ரெடி போயிட்டு இருந்த டைம், இப்போ காலில் பிரச்சனை, உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஆல்ரெடி இருக்குன்னும் பொழுது புது வாய்ப்புகள் வந்தால், ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர்னு வச்சுக்கோங்களேன், புதுசாக ஒரு டீமில் செலக்ட் ஆகுறாரு, விளையாடணுன்ற ஒரு வாய்ப்பு வருது. ஆனால் விளையாட முடியாத மாதிரியான சனி சூழல்கள் இருக்கும் பொழுது வாய்ப்பு கூட அது வந்து ஒரு மன உடைச்சலை தான் கொடுக்குன்ற மாதிரி அந்த 5ஆம் இடம் வாயிலாக ஏற்படும் தீமைகளும் உண்டு. குரு நின்ற பலன் எப்பவுமே வந்து கலப்பு பலனாக நீங்கள் பார்க்கணும். குரு பார்வையால் ஏற்படும் நன்மையவே வந்து நீங்கள் கையில் எடுக்கணும். தன் ராசியை பார்க்குறாரு, அதிர்ஷ்டத்தை பார்க்குறாரு, பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், இதனால் ஏற்படும் அனுகூலங்களை அனுபவித்து வெற்றி பெறுவீர்கள். ஏழரை சனி ஒரு ஒரு நாள் விலகி விலகி செல்லும். ஏழரை சனி முடிவை நோக்கி போகுது. இன்னும் 2 வருஷத்தில் நம்ம பெரிதளவில் ஏமாற்றங்கள் இருக்காது. எனினும் ராகு ராசி மேலேயே வராரு, 7ல் கேது இருக்கிறது. கொஞ்சம் ராகு கேதுவை வந்து நம்ம கவனமாக வந்து ரிலேஷன்ஷிப் விஷயங்களில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். எனினும் குரு வந்து அந்த ராகுவை பார்த்தபடி இருக்கிறதுனால பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு வருட காலம் வந்து சமாளிக்க முடியும் என்று கூறி நன்றி. நம்ம சனி ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி சேர்த்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.